நண்பர்களே, இன்று பிக் பாஸ் வீட்டுக்குள் ஆமித்தோட வைஃப் ஸ்ரீரஞ்சனி வந்தாங்க. அவங்க பார்வதி கிட்ட சொன்ன இந்த ஒரு விஷயம் தான் இப்ப பார்வதியை ரொம்பவே பயப்பட வச்சுக்கிட்டு இருக்கு.
இல்ல பாரு வந்து என்ன அப்படின்னு, what I like about you is that game தான் உன்னோட கோல் அப்படின்னு நீ உள்ள வந்திருக்க, அதுக்காக நீ எல்லாமே செய்யற.
ஸ்ரீரஞ்சனி என்ன சொல்றாங்கன்னா, உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது கேமுக்காக உனக்கு என்ன தோணுதோ அதையே நீ செய்யறது.
But I don't like about you also is that நீ இந்த கேமுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு ஒரு ஜோன் குள்ள போற. Please understand that you are a person also.
ஆனா அதே விஷயம் தான் எனக்கு உங்ககிட்ட பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. கேமுக்காக நான் என்ன வேணா செய்வேன் ஃபுல் ஃபார்ம்ல இருக்க நீ, அது உனக்கு நல்லது இல்ல, அது ரொம்ப தப்பான விஷயம்னு இன்டைரக்டா சொல்றாங்க. எவ்வளவு பெரிய விஷயத்தை எவ்வளவு எளிமையா சொல்லியிருக்காங்க. ஆனா அது அங்க பார்வதியை தவிர வேற யாருக்கும் புரியல. இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க நண்பர்களே, உங்களுக்கே புரியும்.
கேமுக்காக நான் என்ன வேணாலும் பண்றேன் இருக்கேன், அது உன்னோட பாசிட்டிவ். நெகட்டிவ். நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் இந்த கேமுக்கு, அது நெகட்டிவ். இப்படி போகுதுன்றது
Shows the character அப்படின்னா, ஆமா, it shows the character அப்படின்னு சொல்றாங்க.
கேரக்டர் என்ன சொன்னாங்க?
பாத்தீங்களா, பார்வதிக்கு கொஞ்சம் கொஞ்சமா பயம் அதிகமாயிட்டே போகுது. இந்த ஒரு விஷயம் தான் பார்வதியை ரொம்ப யோசிக்க வைக்குது. அவங்க இத சொன்னதுல இருந்து பார்வதிக்கு அது ஒரு பெரிய டர் மொமெண்டா மாறி இருக்கு. அப்படியே போற போக்குல ஸ்ரீரஞ்சனி இன்னொரு சின்ன சம்பவமும் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோவை பாத்துட்டு வாங்க.
வந்து ஒரு மணி நேரம் தான் ஆகுது, மைக்கு சலக்குன்னு கீழே விழுந்தா நானே எடுத்து போட்டுக்கிறேன். இந்த பாப்பாக்கு எப்படி இத்தனை நாள் இந்த உணர்வு வரல?
வீட்டுக்குள்ள வந்து ஒரு மணி நேரம் தான் ஆகுது. எனக்கே மைக் கீழே விழுந்தா எடுத்து போடணும்னு தோணுது. வந்துட்டு இவ்வளவு நாள் ஆகுது, ஆனா இந்த பார்வதிக்கு ஏன் அது தோண மாட்டுதுன்னு கேட்டாங்க. இதெல்லாம் கேட்டுட்டும் பார்வதி எப்படி சமாளிக்கிறாங்கன்னு பாருங்களேன்.
You are a girl.
நண்பர்களே, அடுத்த வரப்போற ஃபேமிலி ரவுண்ட்ல பார்வதியோட வீட்ல இருந்து வரப்போ பார்வதியின் ரியாக்ஷன் என்னவா இருக்கும்னு பார்க்கணும்னு எனக்கும் ரொம்ப ஆர்வமா இருக்கு நண்பர்களே. சோ என்ன மாதிரியே நீங்களும் வெயிட் பண்றீங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அந்த ரியாக்ஷனை முதலாளா நாம ரிவ்யூ பண்ணுவோம். அடுத்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.